வணக்கம். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சிவகாசி கார்னேஷன் முக்குலேருந்து ரெட்டசலை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை வார சந்தை அப்படின்னு சொல்லி ஒரு சந்தை போட்டிருக்கிறாங்க. அதில் என்னென்ன வச்சுருக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறக்காக தான் போயிட்டுருக்கோம். தொடர்ச்சியாக பார்க்கலாம் வாங்க, அதில் நிறையா தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வணக்கம். இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிவகாசி கார்னேஷன் பக்கத்தில் வந்திருக்கோம். கார்னேஷன் பக்கத்தில் கரெக்டாக அந்த டேர்னிங் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எங்களுக்குள்ள வந்து இயற்கையான ஒரு இது வச்சுருக்காங்க. அது என்னன்னு பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கோம். இந்த கார்னேஷனில் வந்து என்னடா இதெல்லாம் வச்சிருக்கிறாங்க, இயற்கையாக இருக்குது அப்படின்னு பார்க்க வந்தோம். அண்ணன் வந்து தேன்கனி அதுலேருந்து வந்திருக்காங்க. அதுல இருந்து தான் இப்போ எல்லாம் போட்டிருக்காங்க. அவங்க இப்போ சொல்லுவாங்க இதை பற்றி என்னன்னா, நம்ம அப்படியே நிறைய கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த JaiMano channel மூலமா உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப நன்றி. நாம வந்து சிவகாசியில கார்னேஷன் ரெட்டசிலை பக்கத்துல வந்து ஒரு 11 வருஷமா வந்து இந்த இயற்கை உழவர் சந்தையை நடத்துறோம். இந்த பகுதியில விருதுநகர் மாவட்டத்துக்கு அருகில வந்து போகக்கூடிய உழவர்கள் ஒரு 5-6 பேர் வர்றாங்க. சுந்தரராஜபுரத்துல இருந்து வராங்க, ஆனைக்கூட்டத்துல இருந்து வராங்க, பாரப்பட்டில இருந்து வராங்க, அப்புறம் தெற்கானைக்கூட்டத்துல இருந்து வராங்க, காரிச்சேரியில இருந்து வராங்க. இன்னும் சில உழவர்கள் வந்து அப்பப்ப வந்து போவாங்க. அது போக வர முடியாத நிறைய இயற்கை உழவர்கள் நம்மாழ்வாரையாட்ட வந்து பயிற்சி எடுத்துட்டு, வானகம் அமைப்புல பயிற்சி எடுத்துட்டு தேன்கனி உழவர் கூட்டமைப்பு அப்படிங்கிற பேர்ல வந்து ஒரு 12 ஆண்டுகளா இங்க இயங்கிட்டு இருக்கோம். 2014ல நம்மாழ்வாரையா வந்து சொன்ன இந்த சந்தையை வந்து தொடங்கினோம். 2013ஆம் ஆண்டு நம்மாழ்வாரையா சிவகாசிக்கு வந்தப்ப உழவர்களையும் நுகர்வோரையும் ஒற்றை புள்ளியில இணைக்கணும், அதுதான் இன்னைக்கு இருக்கிற பிரச்சனைக்கு வந்து ஒரு நிரந்தர தீர்வா இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த சந்தைங்கிறது வந்து இன்னைக்கு வந்து பெரும் கார்பரேட் கையிலையும் பெரிய பன்னாட்டு நிறுவனங்கள் கையிலையும் வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்துல அங்கங்க இருக்க உழவர்கள் அவங்களே நேரடியாக சந்தைப்படுத்தும் போதுல மட்டும்தான் அது நிரந்தர தீர்வா இருக்கும். மற்றபடி நம்ம ஒரு வியாபாரிகிட்ட போய் ஒரு நியாயமான விலை கொடுங்கன்னு கேட்கறதுல நியாயம் இல்லை. ஏன்னா வியாபாரிகளும் மாறிட்டாங்க, சந்தையோட அமைப்பும் மாறிடுச்சு. அப்ப இதுக்கு மாற்றா ஒரு சந்தையை தொடங்கணுங்கிறதுக்காக உழவர்களையும் நம்ம நுகர்வோரையும் ஒற்றை புள்ளியில இணைக்கணும். இணைச்சோம்னா இதுக்கான தீர்வு கிடைக்கும். ஏன்னா உழவர்கள் வந்து நிறைய நல்ல பொருட்களை உற்பத்தி பண்றாங்க, ஆனா சரியான நபர்கள் போய் சேரல, சரியான இடங்களுக்கு போய் சேரல. 10ஓட ஒரு 11னா அது போய் சேருது. அப்ப அவங்களுக்கு கட்டுப்படியான விலை கிடைக்கிறது இல்ல. நுகர்வோருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா அவங்க வழக்கமான தொகையை விட அதிகமான தொகையை தொடர்ச்சியா கூட கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, பணத்தை செலவழிக்கிறாங்க. ஆனா நல்ல விளைபொருள் வந்து அவங்களுக்கு கிடைக்கிறது இல்ல. அப்ப நம்மளுடைய சந்தை பத்தி ஒரு கோட்பாடு ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. ஒரு 40 கிலோமீட்டருக்குள்ள விளையிற பொருள் உணவு எங்க உற்பத்தி ஆகுதோ அங்கேயே பயிரப்படணும் அப்படிங்கிறத திருப்பி திருப்பி வலியுறுத்துவாங்க. ரெண்டாவது, உணவு என்பது உள்ளூரிலே விளையப்படணும், அது உள்ளூரிலே பயிரப்படணும்.
அது வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்கணும், சத்தானதா இருக்கணும். அவங்க எதை விரும்புறாங்களோ அதை கொடுக்கணும். உதாரணத்துக்கு காலங்காலமா கம்பு, சோளம், திணை, வரகுன்னு சாப்பிட்டு வந்த நம்ம சமூகம் வந்து வெளிநாட்டுல இருந்து கோதுமையை உற்பத்தி பண்ணி கொடுத்து இதை நீ சாப்பிடுன்னு சொல்லி ஒரு நெருக்கடிக்குள்ள கொண்டு போய் சேர்த்தாங்க. அதையே வந்து தொடர்ச்சியா இத்தனை காலமா கோதுமையும் மைதாவும் இன்னைக்கு வந்து பாக்கெட்ல அடைக்கப்பட்ட ஃபாஸ்ட் ஃபுட் வந்து கொடுத்து இதை தான் சாப்பிடணுங்கிற நிர்பந்தத்தை நோக்கி சமூகம் நகர்த்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்துல நாம காலங்காலமா சாப்பிட்டு வந்த மரபு தானியங்களான அந்த வரகு, சாமை, திணை, குதிரைவாலி, பருப்பு வகைகளை வந்து நாம விட்டு ரொம்ப தூரம் போயிட்டே இருக்கிறோம். அப்ப அதை வந்து மறுபடியும் நம்ம சாப்பிட்ட சத்தான உணவை, சத்தான வாழ்க்கை முறையை அவங்களுக்கு கைமாற்றி கொடுக்கணும் அப்படின்னா மறுபடியும் இங்க அதெல்லாம் விளைஞ்சுக்கிட்டே இருக்கு. ஆனா அதை மறைக்கப்பட்டு விட்டுது. அதை நாம சரி பண்ணணுங்கிறதுக்காக ஒரு அமைப்பு ஆகணும் அப்படின்னு நம்மளுடைய 2013ஆம் ஆண்டு சிவகாசிக்கு உழவர்களுக்கு பயிற்சி கொடுக்கும் போதுல கூட்டு வந்திருந்தோம். அப்ப இந்த கருத்தை வலியுறுத்துனாங்க. 2014ஆம் ஆண்டு மே மாதம் இந்த சந்தையை தொடங்குறோம். இன்னைக்கு வந்து 10 ஆண்டுகளை முடிச்சு 11 ஆண்டுல அடி எடுத்து வைக்கிறோம். நிறைய நுகர்வோர்கள் வராங்க, உழவர்கள் வராங்க, எல்லாரும் பலனடைகிறாங்க. இது வந்து வெறும் விற்பனை தளமா மட்டும் இல்லை, அவங்க வந்து பலன் அடைஞ்சிட்டு போய் அதை தொடர்ச்சியா மற்றவங்களுக்கு சொல்லி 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 ஒவ்வொருத்தங்களா வர்றாங்க. இங்க விளம்பரம் நாங்க வைக்கிறது இல்லை, நோட்டீஸ் அடிச்சு கூப்பிடுறது இல்லை. அவங்க பலனை அனுபவிச்சவங்க திருப்பி திருப்பி வந்து சொல்றாங்க. சிலர் வந்து சர்க்கரை நோய்க்காக வருவாங்க. இங்க இருக்க உணவுகளை வந்து சாப்பிட்டு அதனுடைய பலனை அனுபவிச்சு அப்படியே மற்றவங்களுக்கு சொல்லி அப்படியே இது வந்து நோய் தீர்க்கும் இடமா வந்து இன்னைக்கு மாறிடுச்சு. இந்த அமைப்புல வந்து நிறைய குழுக்கள் வச்சிருக்கிறோம். முதல் குழு வந்து உழவை வந்து உற்பத்தி பண்ணக்கூடிய உழவர்கள் குழு. அந்த உழவர்களுக்கு நிர்பந்தம் இருக்குது, இப்படிதான் உற்பத்தி பண்ணணும், இயற்கை வேளாண்மையை கையில் எடுக்கணும், மரபு ரக விதைகளை பயன்படுத்தணும், களைக்கொல்லி பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு கட்டுப்பாடெல்லாம் வச்சிருக்கிறோம். அவங்களுக்கு சில விதிகள் இருக்கு. அவங்க அடிக்கடி கூடி எப்படி இயற்கை வேளாண்மையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறது, என்னென்ன பொருளை உற்பத்தி பண்ணணும், அதை எப்படி மக்கள் கொண்டு போய் சேர்க்கணும்னு அவங்க குழுவா பேசிக்குவோம். ரெண்டாவது வந்து அந்த விளைஞ்ச விளைபொருளை வந்து மதிப்பு கூட்டுற குழு. எல்லா உழவரும் நேரடியாக இங்கே வர முடியாது. சிலர் நெல் வரைக்கும் உற்பத்தி பண்ணுவாங்க, பட் அதை அரிசியா மாற்ற முடியாது. அப்ப அரிசியா மாத்துறதுக்காக ஒரு மதிப்பு கூட்ட குழு ஒன்று வச்சிருக்கிறோம். அந்த குழு என்ன பண்ணும் அப்படின்னா அதை மதிப்பு கூட்டி பண்ணி அதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பாங்க. அப்ப எள்ளு வந்து சிலர் உற்பத்தி பண்ணிடுவாங்க, அதை எண்ணெயா மாற்ற முடியாது, அதை அந்த மதிப்பு கூட்டல் குழுல செய்வாங்க. அப்புறம் இந்த மாவு, பலகாரங்கள் இதெல்லாம் வந்து மதிப்பு கூட்டல் குழுல உள்ள பெண்களா இருக்கட்டும், வயதானவர்களா இருக்கட்டும், இளைஞர்களா இருக்கட்டும், அவங்களாம் இதை செய்வாங்க. மூணாவதா வந்து இயற்கை மருத்துவர்கள் குழு. ஏன்னா நமக்கு பிரதானமே வந்து இயற்கை மருத்துவம் தான். இதை எப்படி சாப்பிடணும், இதுல என்னென்ன சத்துக்கள் இருக்குது, இதுல இந்த மூலிகைகளை எப்படி பயன்படுத்தணும், இதனுடைய மருத்துவ குணம் என்ன அப்படிங்கிறத மக்கள் கொண்டு போய் சேர்க்கறதுக்கும், இந்த இயற்கை வாழ்வியலை எப்ப சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு இயற்கை வாழ்வியல் கொண்ட மருத்துவர் குழு ஒன்று இருக்கு. அது மூணாவது குழு இருக்கு. இவங்களும் அடிக்கடி கூடி நுகர்வோர்களுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்துவோம், சேர்க்கணுங்கிறதையும் செய்வோம். நாலாவதா வந்து ஒரு நம்ம நுகர்வோர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு குழு இருக்கு. இந்த நுகர்வோர்களுக்கு அடிக்கடி விழிப்புணர்வு கொடுக்கறது, அவங்கள தோட்டத்துக்கு கூட்டு போய் இயற்கை விவசாயம் எப்படி நடக்குது, நாம வெறும் சாப்பிட்ற ஆளா மட்டும் இருக்கக்கூடாது, நாமளும் காலப்போக்கில் உற்பத்தியாளராக மாறணும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா செஞ்சதன் விளைவா இங்க வரக்கூடிய நிறைய ஆடிட்டர்ஸ் எல்லாம் அவங்க நிலத்தை சும்மா வச்சிருந்தாங்க, அதை விவசாயம் பண்ணாங்க, குதிரைவாலி போட்டாங்க. சில பட்டாசு ஆலை வச்சிருக்கிறவங்க அவங்க பட்டாசு ஃபேக்டரிக்குள்ளேயே நிறைய நிலங்கள் இருக்கு, அதுல எள்ளு போட்டாங்க, குதிரைவாலி போட்டாங்க. அப்புறம் காய்கறிகளே வந்து இங்க நிறைய உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சாங்க. பாத்தீங்கன்னா அவங்க வெறும் ஃபேக்டரி மட்டும் இல்லாம அந்த ஃபேக்டரிக்குள்ள கீரையும் காய்கறியும் பயிர் பண்ணி அவங்க சாப்பிட்டது போக அந்த ஃபேக்டரியில வேலை பார்க்குறவங்களுக்கே வந்து கீரையும் காய்கறியும் வந்து சும்மா ஒரு 5 ரூபா 10 ரூபாய்க்கு குறைஞ்ச விலைக்கு கொடுத்தாங்க. அதெல்லாம் வந்து அந்த நுகர்வோர் குழுக்கள் மூலமா நம்ம செஞ்சோம். அப்புறம் அந்த நுகர்வோர் குழுக்களை அழைச்சிட்டு பள்ளிகளை கொண்டு போய் பயிற்சிகள் கொடுத்தோம். இதெல்லாம் தொடர்ச்சியா செஞ்சோம். அப்ப ஆசிரியர்கள், கல்லூரி மாணவர்கள், பேராசிரியர்களுக்கு இதை கொண்டு போய் சேர்த்தோம். அஞ்சாவது ஒரு குழு வச்சிருக்கிறோம். அவங்க வந்து தன்னார்வலர்கள் குழு. தன்னார்வலர்கள்ங்கிற யாருன்னா எங்களை மாதிரி வந்து நிறைய பேர் வந்து இப்ப நீங்க இந்த யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் நண்பர்கள்லாம் நிறைய பேர் வந்து தன்னார்வமா இந்த செய்தியை வந்து வெளியே எடுத்துட்டு போனதுக்காக, நல்ல செய்தியை வெளியே எடுத்துட்டு போனதுக்காக மெனக்கடுறாங்க. அப்ப அந்த குழுக்களுக்கு வந்து எப்படி தகவல்களை கொண்டு போய் சேர்க்கறது, மரம் நடுறது, குளங்களை தூர்வாடுறது, அதுக்கப்புறம் வந்து பள்ளி கல்லூரிகளை விழிப்புணர்வு ஏற்படுத்துறது, விதை கண்காட்சிகள் நடத்துவது, இதை வந்து எந்தெந்த வழியிலெல்லாம் கொண்டு போக முடியுமோ அதெல்லாம் தன்னார்வலர்கள் வந்து தொடர்ச்சியா வந்து வார வாரம் வந்து எங்களுக்காக உதவி பண்றாங்க. இந்த 5 குழு சேர்ந்து தான் இந்த தேன்கனி இயற்கை உழவர் வாரச்சந்தை இயற்கை உழவர் கூட்டமைப்புங்கிற பேர்ல பதிவு பண்ணி ஒரு 11 ஆண்டுகளா செயல்பட்டு இருக்கோம். இதுதான் அந்த அடிப்படை கட்டமைப்பு. இப்ப நம்ம இதை ஏன் செஞ்சோம், இந்த பொருட்கள் என்னென்ன இருக்கு, இது ஏன் இதை நம்ம மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம ஒவ்வொரு பொருட்களா விரிவா பார்ப்போம்.
சூப்பரா சொல்லிட்டு இருக்கிறாங்க. நாங்க தொடர்ச்சியா பார்க்கலாம்.
இது வந்து வாங்க வாங்க, இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கூழ் வடகம். கூழ் வடகங்கிறது சாதாரணமா நம்ம வீட்லயே வந்து பெண்கள் வந்து தாராளமா அவங்களே தயார் பண்ணி ரொம்ப நாளா அதை செஞ்சுட்டு வந்திருந்ததுதான். இதை காலப்போக்கில் மறந்துட்டோம். ஒண்ணும் இல்லை, இந்த தூயமல்லி, இது மாப்பிள்ளை சம்பா அரிசி, இது கேழ்வரகு, இந்த அரிசி ஒண்ணு ஒண்ணுக்கும் ஒரு சிறப்பு இருக்கு. நம்ம கடைகளில் பயன்படுத்தக்கூடிய அரிசி எல்லாம் குறைஞ்ச நாள்ல விளையக்கூடிய அரிசி தான். இந்த அரிசியை வந்து நம்ம காலகாலமா சாப்பிட்டு வந்துருந்தோம். இப்ப நம்ம மரபு ரகங்கள் நிறைய இருக்கு. இதை கையில எடுத்து இதுல இதெல்லாம் நம்ம பண்ணிருக்கிறோம். இதை கூழ் வடகத்துடைய சிறப்பு என்ன அப்படின்னா, இதை நாமளே வீட்டுல கூழா காய்ச்சி துணியில காய வச்சுட்டோம்னா ரெடி ஆயிடும். இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, தேங்காய் பால்ல வந்து இதை பொரிக்கணும். இதை அப்படியே பொரிச்சு தேங்காய் பால்ல போட்டு நாட்டு சர்க்கரை கொஞ்சம் ஏலக்காய்லாம் போட்டு இதை சாப்பிட்டோம்னா, இன்னைக்கு குழந்தைகள் வந்து நிறைய ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கு வந்து அடிக்ட் ஆயிருக்கிறாங்க. இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டை மறக்க வைக்கணும்னு நம்ம சும்மா சொல்றதை விட அதுக்கு மாற்று ஒண்ணு கையில கொடுக்கணும். அதுதான் இது. அப்புறம் சாயங்காலம் பள்ளிக்கூடம் போயிட்டு வந்த உடனே நம்ம ஒரு பவுல்ல வந்து தேங்காய் பாலை போட்டோம்னா, தேங்காய் பால் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. உடல்ல இருக்க எல்லா புண்ணுகளையும் ஆற்றும். கேன்சரை கூட குணப்படுத்துறதுக்கு தேங்காய் பால் தான் சாப்பிட சொல்றோம். ரெண்டாவது, தேங்காய் வந்து ரொம்ப உயர்ந்த உணவு. இதை தேங்காய் பால்ல வந்து இதை பொரிச்சு இதை நம்ம அவங்களுக்கு கொடுக்கும் போதுல அதை வந்து அழகா சாப்பிடுவாங்க. குர்குரே மாதிரி எத்தனையோ மல்டிநேஷனல் பிராண்ட் வந்து கேன்சரை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்க இதெல்லாம் மாற்ற கொடுக்கணுங்கிறதுக்காக இதை நம்ம தயாரிச்சிருக்கிறோம். இது நல்ல ஒரு உணவு, உடனடி தயாரிப்பா நம்ம பயன்படுத்த முடியும்.
நீங்க இது பேசுறீங்களா? அதுக்கப்புறம் வந்து இது வந்து கேழ்வரகுல வந்து சீவல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த கேழ்வரகு வந்து கால்சியம் வந்து அதிகமா உள்ளது, 10 மடங்கு கால்சியம் அதிகமா உள்ளது. நம்ம பால்ல தான் கால்சியம் நிறைய இருக்குன்னு சொல்லி பாலை வந்து நிறைய சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம். பால் வந்து இன்னைக்கு சாப்பிடக்கூடாத உணவா மாறிடுச்சு. முன்ன மாதிரி மேய்ச்சலுக்கு மாடுகளை கூட்டு போயிட்டு வந்திருந்தா ரொம்ப நல்லது. இப்படி யாரும் இன்னைக்கு மாடு வளர்க்கறது இல்லை. ஒரு பண்ணையில பிராய்லர் கோழி வளர்க்குற மாதிரி தான் மாடு வளர்க்குறாங்க. அப்புறம் வந்து பாலை வந்து அதிகப்படுத்துறதுக்காக போவைன் குரோத் ஹார்மோன்ங்கிறத வந்து அதிகப்படுத்துறாங்க. அப்புறம் அதுக்கு வந்து சுரப்பு ஊசி போடுறாங்க. அதை இயற்கையா கருவூட்டு நடக்கிறதுக்குள்ள செயற்கை கருவூட்டு நடக்குது. இதை தாண்டி வந்து நாம குடிக்கக்கூடிய பால் என்பது வந்து வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட சீமை பசுக்கள் தான். நாட்டு பசு மாடுகள்ங்கிறது ரொம்ப குறைஞ்சு போச்சு. அப்ப இது மாற்றா வந்து நாம வந்து நிறைய கால்சியம் வேணும் கால்சியம் வேணும்னு பாலை கொடுத்துட்டே இருக்கோம். இந்த பால் என்ன செய்யுது அப்படின்னா உடல்ல வந்து நிறைய சளி ஏற்படுத்துகிறது. இந்த சளி தான் வந்து இன்னைக்கு எல்லாருக்கும் 90% நோய்களுக்கு முக்கியமான காரணம் சளி தான். இன்னைக்கு ஒரு குழந்தையோட இதயத்துல வந்து நீங்க காதை வச்சு கேட்டீங்கன்னா தெரியும், அப்படியே கொர்ரு கொர்ருன்னு மூச்சு விடுவாங்க. அந்த மூச்சு வந்து பாத்தீங்கன்னா சளியை தாண்டி சத்தத்தோட இறைச்சலா வருது. அவ்வளவு சளி பிறந்த குழந்தையில இருந்து வயதானவங்க வரைக்கும். இந்த சளியை வந்து வெளியேற்றுறதுக்கு நம்ம கிட்ட நிறைய உணவு முறைகள் இருக்கு, அதுபோக வாழ்க்கை முறை இருக்கு. குறிப்பா வந்து பாலை வந்து நிறுத்தினா மட்டும்தான் இந்த சளியை வந்து சேராம பாத்துக்க முடியும். அப்ப ஃபர்ஸ்ட் சேராம நிறுத்துறதுக்கு பாலை நிறுத்தணும். அதுக்கப்புறம் மாற்றா வந்து இந்த மாதிரி உணவுகளை கையில் எடுத்துக்கணும். கால்சியம் பற்றாக்குறையை பத்தி பயப்பட வேண்டியதில்லை. எலும்பு பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கு. அதுக்கெல்லாம் இந்த கேழ்வரகு, உளுந்து இதெல்லாம் நம்ம கையில எடுக்கணும். இந்த கேழ்வரகு சீவல்ங்கிறது கடலை எண்ணெயில வந்து தயார் பண்றாங்க. வழக்கமா நாம இதை உணவுகளை வந்து நம்ம கையில எடுக்காட்டி கடைகள்ல வந்து பாமாயில பண்ண சீவலை தான் நம்ம சாப்பிட்டு பழக்கம் ஆயிடுச்சு. அதை பெரும்பாலான உணவு இதுதான். அதை மாற்ற ஏற்படுத்துறதுக்காக முத்துக்குமார் நண்பர் வந்து இதை தயாரிச்சிருக்கிறாங்க. அவங்க குடும்பத்தோட சேர்ந்து தயாரிக்கிறாங்க. கேழ்வரகுல சீவல், அதே மாதிரி குதிரைவாளியில சீவல். இந்த குதிரைவாளிலாம் நம்ம விருதுநகர் மாவட்டத்திலே பிரதான உணவு. காலங்காலமா நமக்கு அரிசிங்கிறதே கிடையாது. இந்த குதிரைவாளியை தான் நம்ம கையில எடுத்தோம். அதை அரிசியா சாப்பிட முடியும், இதை சீவலா சாப்பிட முடியும். அப்புறம் வந்து இதை வந்து சேவு தயாரிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த அவல் மிட்டாய் வந்து தயாரிச்சிருக்காங்க. நாம முன்னாடி வந்து பொரி உருண்டையை வந்து சாக்ரீம்ல முக்கி இப்பயும் பொரி உருண்டையை வந்து ஆர்வமா சாப்பிடுவோம். ஆனா அந்த சாக்ரீம் வந்து இப்ப தடை பண்ணியிருக்கிறாங்க. பஞ்சு மிட்டாயில அந்த சாக்ரீம் தேய்க்கிறாங்க கலர் கலர் வண்ணங்களுக்காக. அதெல்லாம் வந்து ரொம்ப பாய்சன். அது இப்பதான் தடையே பண்ணிருக்காங்க. ஆனா நம்ம இவ்வளவு காலம் சாப்பிட்டுருக்கோம். இந்த மாற்றா குழந்தைக்கு கொடுக்கறதுக்காக நாட்டு சர்க்கரையில திரிகடுகம் பொடி, திரிகடுங்கிறது சக்கரை, சுக்கு, மிளகு, திப்பிலி, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து இதை மிட்டாயிலே சேர்த்துட்டோம். அப்ப குழந்தைகளுக்கு இது தனியா கொடுக்க மாட்டோம். இந்த மிட்டாயிலே கொடுக்கும்போது அவங்க வயிற்றுக்குள்ள போயிடும். இது சளியை வந்து சரி பண்ணும். அதே மாதிரி கடலை மிட்டாய். நம்ம கடலை மிட்டாய் வந்து நம்மளோட பிரதான உணவு. நம்ம கடலை வந்து நல்ல அற்புதமான உணவு. இதை இன்னைக்கு நம்ம சாக்லேட்டை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றோம்னா இதுக்கு மாற்றம் ஒண்ணு கொடுக்கணும். அதுதான் இந்த கடலை மிட்டாயை தயாரிக்கிறோம். இதுலயே திரிகடுகம் பொடி சேர்க்கிறோம். இன்னைக்கு நிறைய பேர் வந்து பிறந்த நாளைக்கு வந்து சாக்லேட் கொடுக்குறப்பெல்லாம் கடலை மிட்டாயை வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு போய் நிறைய கொடுக்குறாங்க. பள்ளியிலேயே விழிப்புணர்வு வந்திருக்குது.
அதுக்கப்புறம் வந்து கேழ்வரகுல மிக்சர் பண்ணியிருக்கோம். இந்த மிக்சர் வந்து ரொம்ப நல்ல உணவு. நம்ம கடைகளில் வந்து கடலை மாவு பண்றோம். கடலை மாவுல நிறைய கலப்படம், மைதா வருது, பட்டாணி வருது. அந்த கடலை மாவுல பாத்தீங்கன்னா இன்னைக்கு மக்காச்சோளம் தடை, மக்காச்சோளம் நம்ம சாப்பிடுற உணவே கிடையாது. அந்த கான் மாவை தான் வந்து இந்த மாதிரி கடலை மாவை வந்து மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி அதை கொடுக்குறாங்க. அது சாப்பிடக்கூடவே கூடாது. அது ரொம்ப கேன்சர் ஏற்படுத்துற அளவுக்கு ரொம்ப தடை பண்ணப்பட வேண்டிய உணவுகள் தான். அதுக்கெல்லாம் மாற்றா வந்து கேழ்வரகு மிக்சர் தயார் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த பாப்கார்ன், இப்போ எப்படி மக்காச்சோளம் மாவு கான் மாவு பயன்படுத்தக்கூடாதோ அதே மாதிரி இந்த பாப்கார்ன் வந்து கட்டாயம் சாப்பிடவே கூடாது. ஏன்னா இது வந்து கோழிக்கு தீவனமாகவும் பன்னிகளுக்கு தீவனமாக இருக்காதான் அமெரிக்கால இருந்து வந்து மக்காச்சோளத்தை வந்து இறக்குமதி பண்ணி அது கொண்டு வந்தாங்க. காலப்போக்கில் நம்ம உணவு ஆயிடுச்சு. நம்ம கடைகளில் வாங்கக்கூடிய பெரும்பாலான மாவுல வந்து இந்த மக்காச்சோள மாவை தான் கலப்படம் பண்றாங்க. அதுக்கு மாற்றா இந்த சோள பொறி, இந்த வெள்ளைச்சோளம், இது வெள்ளைச்சோளம் சொல்லுங்க. நம்ம பாரம்பரியமா நம்ம பகுதிக்குன்னே உண்டான சோள ரகங்கள் இருக்கு. ஒவ்வொரு வட்டாரத்துக்கும் ஒரு சோளம். இது வந்து வெள்ளை சோளம், இது மாதிரி சிவப்பு சோளம் இருக்கு, இரும்பு சோளம் இருக்கு, இது மாதிரி மாப்பிள்ளை மினிக்கு சோளம் இருக்கு. கிட்டத்தட்ட நம்ம தேன்கனி அமைப்பு மட்டும் 32 வகையான சோளத்தை மீட்டெடுத்து தமிழ்நாடு முழுவதும் பரவலாக்கணும். அது நல்லா பரவலாச்சு. அதுக்கப்புறம் இந்த சோளத்தை எப்படி சாப்பிடணுங்கிறத இது பண்ணும் போதுலதான் அவங்க வந்து பாப்கார்ன் தயாரிக்கலாம், நம்ம மக்காச்சோளத்துல தான் தயாரிக்கணும் அவசியம் இல்லை, இதுலயும் தயாரிக்க முடியும் அப்படிங்கிறத செஞ்சாங்க. இந்த சோளத்தை நீங்க வாங்கிட்டு போய் நேரடியா எண்ணெயை வந்து அதிகப்படியான சூட்ல வந்து எண்ணெயை கொதிக்க வச்சு இதை அப்படியே சும்மா போட்டாலே போதும், சோளம் பொரிஞ்சிடும். அப்புறம் ஒரு சல்லடை வச்சு வடிகட்டினா நல்லா இருக்கிறதெல்லாம் வந்துடும். அந்த பொரியாத சோளம்லாம் கீழே இறங்கிடும். கடலை நல்லா பொரிக்கணும், பாமாயில் எண்ணெய்.
இதுல ஏதாவது கருவேப்பிலை இதெல்லாம் போட்டிருக்கீங்களா? அதெல்லாம் என்னன்னா அதுல?
ஆமா, இதுல வந்து கருவேப்பிலை வந்து கண்ணுக்கு ரொம்ப நல்லது. கருவேப்பிலை சேர்த்துருக்கிறோம். உப்பு மட்டும் லேசா தெளிச்சிருக்கிறோம்.
ம்.
இது நம்ம வேணும்னா மேற்கொண்டு வேணும்னா நம்மளே தயாரிச்ச மிளகா பொடியில வந்து கடையில வாங்காம நம்மளே மிளகாவை காய வச்சு வத்தல் பண்ண காரப்பொடி இதை பண்ண முடியும்.
ஓ,
இதையும் தேங்காய் பால்ல போட்டு நம்ம ஒரு நல்ல ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி செய்யலாம். தினமும் காலையிலையும் சாயங்காலமும் சூப் ஏதாவது நம்ம எடுத்துக்கணும். அதுக்காக இயற்கையில விளைஞ்ச கீரைகள் நிறைய வச்சிருக்கோம். தினமும் ஒரு சூப் எடுக்கிறது ரொம்ப நல்லது. இன்னைக்கு உலக நாடுகள் வந்து கீரைகளை அதிகம் பயன்படுத்த சொல்றாங்க. ஒரு 350 கிராம் வந்து ஒரு நாளைக்கு வந்து நம்ம கீரையும் காய்கறியும் பச்சை உணவுகள் வந்து எடுக்கணும்னு உலக சுகாதார நிறுவனம் நமக்கு சொல்லியிருக்கு. இதுல வந்து உலகத்துக்கே வந்து கியூபா வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இந்த கியூபா நாடு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அமெரிக்காவுக்கு பக்கத்துல இருக்கிற நாடு, அவங்க அமெரிக்கா போன்ற பெரிய நாடுகள் வந்து அவங்க பொருளாதார ரீதியா வந்து தடை பண்ணும் போதுல வந்து அவங்க வெளியே வந்தது என்ன அப்படின்னா, அவங்க உணவு உற்பத்தியில வந்து வீட்டு மாடியில வந்து கீரைகளையும் வீட்டை சுத்தி வந்து காய்கறி தோட்டங்களை ஏற்படுத்தி இந்த பச்சை காய்கறிகளை வந்து அதிகமா எடுத்துக்கிட்டாங்க. அவங்க ஒரு நாளைக்கு 350 கிராம் பச்சை உணவை ஒரு நபர் எடுத்துக்கிறாங்க. நம்ம ஒரு வீட்டுக்கே பாத்தீங்கன்னா 1/4 கிலோ அரை கிலோ காய்கறி வாங்கிட்டு போய் ஒரு குடும்பமே சாப்பிடுற ஒரு இழிவான நிலையில இருக்கிறோம். அப்ப ஒவ்வொருத்தவங்களும் கீரைகள் அதிகமா எடுக்கணும், காய்கறி எடுக்கணும். அப்ப கீரையை வந்து நம்ம சூப்பா சாப்பிடணும். இன்னைக்கு கொரோனாக்கு அப்புறம் வந்து மிளகு, பூண்டு, வெந்தயம், அப்புறம் நம்ம சுக்கு, செரிமானத்துக்கு இதெல்லாம் போட்டு சூப்புகளை வந்து அதிகமா நம்ம சாப்பிட்றோம். அப்ப அந்த சூப்பை சாப்பிடும் போதுல அது ரொம்ப எளிமையா கொடுக்க முடியும். அப்ப ஒவ்வொரு நாளும் சூப்பு வச்சு அந்த சூப்புல வந்து இந்த உணவுகளை வந்து மேல போட்டு சாப்பிட்டோம்னா இன்னைக்கு இருக்கிற ஃபாஸ்ட் ஃபுட்டை சாப்பிடாதீங்கிற போதுல நாம அதுக்கு போட்டியா ஒரு உணவை நம்ம வீட்டிலேயே செஞ்சிட முடியும். நீங்க சொல்லுங்க, நீங்க எடுத்து கொடுங்க, உள்ள வாங்க. அதனால ஒண்ணும் இல்ல. இது வந்து திணை. திணை வந்து ரொம்ப நம்மளுடைய காலகாலமா பிரதான உணவு. இது கூட வந்து வாங்க, இங்க வந்து சும்மா அப்படின்னு இல்லை, கூட. இந்த திணை வந்து நமக்கு ரொம்ப பிரதானமான உணவு. மலையில முருகன் வந்து இதை தான் திணை மாவா வந்து முருகனுக்கு வந்து தேனும் திணையும் நம்ம சேர்ந்து கொடுக்குறோம். பறவைகள் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுது. அதனாலதான் அவங்களால ரொம்ப எனர்ஜிஸ்டிக்கா பறக்கவும் முடியுது. திணையை வந்து பயிர் பண்ணாலும் திணை தானியத்தை பறவைகள் கொடுக்கும்போது நல்லா கிடைக்குது. அப்ப நாமளும் இதை உணவுல எடுத்துக்கணும். அப்ப திணை அரிசியாகவும் நம்ம கொடுக்குறோம், அதை உணவு செஞ்சு சாப்பிட முடியும். இந்த திணையை வந்து நாம வந்து என்ன பண்ணிருக்கோம், இதை வந்து சீடையா கருப்பட்டி கலந்து திணை சீடையாகவும் திணையை அதிரசம் மாதிரியும் பிஸ்கட் மாதிரியும் பண்ணியிருக்கோம். இது குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் எளிமையா சாப்பிட்டுக்க முடியும். இதையும் கடலை எண்ணெயில நம்ம பொரிக்கிறோம். இது ஒரு நல்ல அற்புதமான உணவு. இது மாதிரி வந்து கருப்பட்டியில் அல்வா பண்றோம், திணையில அல்வா பண்றாங்க. இது மாதிரி ஆர்டருக்கு வந்து நம்ம கேட்டோம்னா இந்த மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கு மாற்றா நிறைய உணவுகளை வந்து அன்றாடம் அவங்க செஞ்சு கொடுக்குறாங்க. தீபாவளி நேரம் இதை பலகார சீட்டா பண்ணி கொடுக்குறோம். நம்ம தற்சார்பு வளரணும்னு நம்ம நினைச்சா மட்டும் போதாது, இதை நம்ம உணவா வந்து முழு நேரம் உணவா மாற்றும் போதுல இதை அதிகப்படியான பேர் பயிர் பண்ணுவாங்க. பயிர் பண்ணும் போதுல சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படும், விவசாயிகள் வாழ்க்கை பாதுகாக்கப்படும். அதோட நமக்கு வந்து முழு ஆரோக்கியம் கிடைக்கும். ஃபாஸ்ட் ஃபுட்டை சாப்பிடாதுன்னு சொல்றதுக்கு பதிலாக ஆல்டர்னேட்டிவா நம்ம இதை கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம பார்க்க போறது வந்து இங்க வந்து திணை அரிசி, குதிரைவாலி அரிசி, சாமை, வரகு, பாரம்பரிய அரிசி நிறைய வச்சிருக்கிறோம். இந்த அரிசி வந்து அரிசியா சாப்பிடுறவங்க அரிசியா நேரடியா உணவா செஞ்சு சாப்பிட முடியும். இல்ல எனக்கு உணவா சாப்பிட முடியாது,
பொண்ணா போயிட்டு
இந்த வாழ தானியங்களை வந்து நம்ம உணவா சாப்பிட முடியாது, இத ஆரம்பத்துல வந்து உணவா சாப்பிடுறதுல எங்களுக்கு கொஞ்சம் சிரமம் இருக்கு அப்படின்னாக்கா நம்ம இங்க வந்து என்ன பண்றோம் அப்படின்னா குதிரைவாலி சாம்பார் சாதம்னு சொல்லி இந்த குதிரைவாலி அரிசியை எப்படி சமைக்கிறதுன்னு சொல்லி இதுல சாப்பாடு செஞ்சு கொண்டு வரோம். ஒவ்வொரு நாளும் இங்க விழிப்புணர்வு ஏற்படுத்துறோம். இதை எப்படி சமைக்கிறது அப்படின்னா இது குதிரைவாலி புழுங்கல் அரிசி, இதுலயே வந்து இது வந்து பச்சை அரிசி. பொதுவா குதிரைவாலி அரிசினா குதிரைவாலி, வரகு, சாமை, திணைனா எல்லாம் நம்ம ஒண்ணு நினைக்கிறோம், ஒண்ணுதான். ஆனா எல்லாத்துலயும் பச்சை அரிசி புழுங்கல் அரிசி இருக்கிறது போல இது பச்சை அரிசி, இது புழுங்கல் அரிசி. இந்த பச்சை அரிசியை வந்து நம்ம வெண்பொங்கல், இடியாப்பம், பலகாரங்கள் வந்து செய்யறதுக்கு நல்லா இருக்கும். இந்த புழுங்கல் அரிசி சாப்பாடுக்கு நல்லா இருக்கும். நம்ம தமிழ்நாட்டுடைய பிரதான உணவு புழுங்கல் அரிசி தான். இது வந்து சிலர் சாப்பிட்றதுனால சிலருக்கு நீர் பிரச்சனை வரும், மூட்டு வலி வரும், சிலருக்கு வந்து வயிற்றுப்போக்கு ஏற்படும். ஆனா ரொம்ப நல்லது, எல்லாரும் சாப்பிட முடியும். இது வந்து புழுங்கல் அரிசி. இதுல வந்து சாப்பாடு, இதுல இருந்து நம்ம சாப்பாடு, சாம்பார் சாப்பாடு, குதிரைவாலி சாப்பாடு செய்யலாம். இந்த சாப்பாடை வெறும் சோறாக்கி நம்ம மீன் குழம்பு ஊற்றி, குழம்பு ஊற்றி சாப்பிட முடியும். இதை கஞ்சியா செய்ய முடியும். இது போக இதை பிரியாணி செய்ய முடியும், இதுல வெரைட்டி ரைஸ் செய்ய முடியும். நாம இங்க என்ன பண்றோம்னா இதை சோறு பண்ணுனீங்கன்னா அது வந்து கொஞ்சம் இந்த மாதிரி கிரே கலர்ல இருக்கும். அப்ப புதுசா சாப்பிட்றவங்க அது உருண்டை உருண்டையா இருக்கும். நம்ம சோறு அப்படின்னா பொழு பொழுன்னு சாப்பிட்டு பழகிட்டோம். தீட்டின அரிசியில சோறை வடிகட்டி சாப்பிட்டு பழகிட்டோம். ஆனா இதுல சாப்பிடும் போதுல கொஞ்சம் கட்டியா இருக்க மாதிரி இருக்கும். அப்ப உடனடியா வீட்டுக்கு வர உறவினர்களையோ நாமளோ குழந்தைகளோ சாப்பிட முடியாது. அதனால என்ன பண்றோம்னா இந்த குதிரைவாலி அரிசியை வந்து சாம்பார் சாதம் பண்றோம். சாம்பார் சோறு பண்ணும்போதுல என்ன பண்றோம்னா சாம்பாரை வந்து கொதிக்க வைக்கும் போதுல, சாம்பார் கொதிக்கும் போதுல இந்த அரிசியை போடுறோம். பிரியாணி செய்யற மாதிரி கொஞ்சம் கூடுதலா தண்ணி, 3 பங்கு தண்ணி நம்ம இதை எடுத்துக்கணும். இந்த அரிசியை வந்து உடனே பாக்கெட்டை கட் பண்ணி நம்ம கொட்டக்கூடாது. இந்த அரிசியில வந்து இது வந்து களத்துல எல்லாருக்கும் சிமெண்ட் களம் இருக்காது. இது அரிசி அறுவடை பண்ணி தானியமா பிரிக்கும் போதுல எல்லா உழவருக்கும் சிமெண்ட் களம் இருக்காது. அப்ப என்ன பண்ணுவோம்னா மண் களத்துல தான் போடுவோம். அப்ப என்ன பண்ணா லேசா கண்ணுக்கு தெரியாத நுண் மணல்கள் வந்து இதுல இருக்க வாய்ப்பு இருக்கு, இருக்குன்னு சொல்லல, இருக்க வாய்ப்பு இருக்கு. அப்ப ஒருவேளை நம்ம சாப்பிடும் போதுல வந்துருச்சுன்னா ஐயோ மண்ணா இருக்கு கல்லா இருக்குன்னு நினைச்சிருவோம். காலங்காலமா நம்ம முன்னோர்கள் இதெல்லாம் இதோடு தான் வாழ்ந்தாங்க. இப்பயும் இங்க இருக்கிற எல்லாரும் இப்படிதான் சாப்பிடுறோம். இதை எப்படி சாப்பிடுறோம் அப்படின்னா இத பழைய முறைப்படி இத களைஞ்சி அரிசியை வந்து தண்ணியில போட்டு களையணும். சட்டியில போட்டு முன்னோர்கள் பாட்டி எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே களைவாங்க. களைஞ்சி இதுல இருக்கக்கூடிய அந்த கல் மண்ணை வந்து கீழே தண்ணிக்கு கீழே இறக்கிடுவாங்க. அப்படியே லேசா அப்படியே சட்டியில போட்டு களைஞ்ச போதுல கல் மண்ணெல்லாம் இறங்கிரும். இந்த இயற்கை உணவை சாப்பிடுறதுக்கு இப்ப முக்கியமான தகுதிங்கிறது நீங்க வீட்டுல எல்லாரும் களைய பழகி ஆகவே ஆகணும். அப்பதான் இதுல வந்து இத நல்லா சுத்தமா சாப்பிட முடியும். நாங்க இத்தனைக்கும் மிஷின்ல போட்டு சுத்தம் பண்ணி தான் சாப்பிடுறோம். இதுக்கு மேல சுத்தம் பண்ணாலும் அந்த கண்ணுக்கு தெரியாத நுண் மணல் வந்து பிரிக்க முடியாது. அப்ப என்ன பண்ணா ரொம்ப எளிமையான மெத்தடு, தண்ணியை ஒரு இதுல ஊத்தி அப்படியே முன்னோர்கள் வந்து அப்படியே சலிப்பாங்க, கையில களைவாங்க. களையும் மொத்தம் இது ரொம்ப சுத்தமா வந்துடும். அப்படிதான் இங்க சாப்பாடு செஞ்சு கொடுக்குறோம். ரொம்ப நல்லா நிறைய பேர் வாங்கிட்டு போறாங்க, பார்சல் வாங்கிட்டு போறாங்க. இது மாதிரி இதுல சாம்பார் சாதம் செய்யலாம், பிரியாணி செய்யலாம். அப்போ இது செஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு நிமிஷம் இருங்க. சாம்பார் சாதம் இது இந்த சாப்பாடை வந்து எதுல செஞ்சதுன்னு யாருக்கும் தெரியாது.
இருங்க.
அந்த அளவுக்கு ஆயிடும். அப்ப குழந்தைகளை வந்து நம்ம சாப்பிட வைக்கணும்னா இது மாதிரி நம்ம வெரைட்டி ரைஸா செஞ்சு பிரியாணியாவோ
அண்ணன் வந்து இன்னும் நிறையா சொல்லியிருக்காங்க. இதை வந்து ஒரே காணொலியில் முழுமையாக கொடுக்க முடியல. இந்த அண்ணன் கருப்புசாமி அண்ணன் மட்டும் இல்லை, இன்னும் நிறையா பேர் பேசியிருக்காங்க. நீங்கள் இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா தெரியும், பின்னாடி ஒரு நிறையா பேர் நின்றுட்டு இருந்தாங்க. அவங்களும் பேசியிருக்காங்க. இன்னும் 2-3 பேர் பேசியிருக்காங்க. அதை நம்ம அடுத்த பகுதியில் பார்க்கலாம். கண்டிப்பாக இதை தொடர்ச்சியாக பாருங்கள், நிறையா தெரிஞ்சுக்கலாங்க. இது வார வாரம் வந்து இந்த சந்தை இருக்குது. காலையில் ஒரு 10 மணிலேருந்து மதியம் 1 மணி வரைக்கும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. தொடர்ச்சியாக பார்த்துட்டே இருங்க. இது நான் நிறையா இன்னும் காணொலி இருக்குது, நிறையா பார்க்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நிறையா கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்டில் இருந்தால் தான் கொஞ்சம் நாங்கள் ஏதாவது தவறு செஞ்சிருந்தால் அதை சரி பண்ண முடியும். சரிங்க, நன்றி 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 நன்றி.